பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் இரண்டு வரை. தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. வாக்கு என்னும் அவரே தொடக்கத்தில் கடவுளோடு இருந்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் நம்மை படைத்து உருவாக்கிய நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கிறீர்கள். உண்மையிலும் உண்மையுமாக அவர் உங்களுக்கு பலத்தையும் உங்களுக்கு வல்லமையையும் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தையும் புனிதர்களுடைய உறவையும் உங்களுக்கு பெற்று தருவாராக. நீங்களும் புனித தன்மையோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து ஆண்டவர் கொடுத்த இந்த ஓட்டத்தை ஓடி முடித்து உங்களுக்காக ஆண்டவர் வைத்திருக்கக்கூடிய அந்த வெற்றியின் பரிசாக இருக்கக்கூடிய விண்ணகத்தை சொந்தமாக்கி கொள்ள இந்த நாளிலே உங்களை அழைக்கின்றார். பிரியமானவர்களே, நீங்கள் யாராவது என என்னிடம் உங்களுடைய ஜெப கருத்துக்களை விண்ணப்பங்களை தெரிவிக்க வேண்டுமே என்றால் நீங்கள் என்னுடைய தொலைபேசி நம்பரை பார்க்கலாம் அந்த ஸ்கிரீனிலே. அதில் எனக்கு உங்களுடைய மெசேஜை அனுப்புங்கள். வாட்ஸ்அப்பில் அனுப்பலாம். நான் உங்களுக்காக, உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்திற்காக, உங்களுடைய கருத்துக்காக நான் ஜெபிப்பேன். நீங்களும் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நாம் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் வாக்காக இருக்கின்றார். அந்த வாக்கு உங்களுக்கு புத்துயிர் அளிக்குமாம். எப்படி ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு புத்துயிர் தரும், எப்படி கடவுள் நமக்கு புத்துயிர் அளிப்பார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, ஒரு மனிதன் வாழ்வதும் அவனுடைய நாக்காலே, அழிவதும் அவனுடைய நாக்காலே என்று ஒரு பழமொழி சொல்வார்கள். ஒரு மனிதனுடைய சொல் மிகவும் முக்கியமானது. ஒரு மனிதன் ஒரு மனிதனை தன்னுடைய சொல்லினால் அழித்துவிட முடியும், அவமானப்படுத்திவிட முடியும், வேதனைப்படுத்திவிட முடியும். எனவேதான் பவுலடியார் அழகாக சொல்லுவார், பெரிய கப்பலை ஒரு சுக்கானை கொண்டு நிறுத்திவிடலாம், ஆனால் மனிதனுடைய நாவை நாம் நிறுத்த முடியாது என்று அவர் சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நமது நடுவிலே வார்த்தை மனு உருவாய் ஆன நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது நடுவில் இருக்கின்றார். ஆண்டவருடைய வார்த்தையை கபிரியேல் என்று சொல்லக்கூடிய வானதூதர் அன்னை மரியாளிடம் கொண்டு வந்தார். அந்த வார்த்தையை அவரிடம் சொல்லும் பொழுது அந்த வார்த்தை தான் மறு உருவாய் மாறி அன்னை மரியாள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சுமந்தார். எனவேதான் யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையில் நாம் வாசிக்கலாம். ஆ நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு சொல்லி இருக்கின்றார். ஏனென்றால் அவர் ஒளியாக இருக்கக்கூடியவர். ஒரு மனிதனுக்கு பேச்சு திறமை இல்லை என்றால் அவனால் இந்த உலகத்தில் வாழ முடியாது. பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, நீங்கள் ஒரு நேர்முக தேர்வுக்கு செல்கிறீர்கள், ஒரு இன்டர்வியூக்கு செல்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். உங்களுடைய பேச்சு திறனை தான் பார்ப்பார்கள். ஓகே, அடிப்படையில் நீங்கள் இந்த பாடத்தை நீங்கள் படித்திருக்கிறீர்கள், இந்த டிகிரியை முடித்திருக்கிறீர்கள், எல்லாம் சரிதான். ஆனால் அவர்கள் என்ன நினைப்பார்கள்? இவனுக்கு இவளுக்கு பேச்சு திறன் இருக்கின்றதா, சொற்திறன் இருக்கின்றதா என்று ஆய்ந்து அறிந்து பார்ப்பார்கள். இது இயற்கையே, எல்லா இடங்களிலும் அப்படித்தான். எனவே ஆண்டவர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த ஞானமாய் இருக்கக்கூடிய அந்த வார்த்தை நமக்குள் இருக்கும் பொழுது அது நமக்கு பலன் தரும் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. எசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். என் வாயிலிருந்து புறப்படும் செல்லும் வாக்கு வாக்கும் இருக்கும், அது என் விருப்பத்தை நிறைவேற்றி எதற்காக நான் அதை அனுப்பினேனோ அதை வெற்றிகரமாக நிறைவேற்றாமல் வெறுமையாக என்னிடம் திரும்பி வருவது இல்லை என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆண்டவருடைய வார்த்தைகள் அனைத்துமே பலன் உள்ளது, பலன் அளிக்கக்கூடியது, ஆற்றல் மிக்கது, இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போன்றது, நம்முடைய பாதைக்கு ஒளியாய் இருக்கின்றது, இருளை அகற்றுகின்றது, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றுகின்றது. அன்பார்ந்தவர்களே, நானும் ஒரு சாதாரண ஒரு மனிதனாக வேலை பார்த்து கொண்டு இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டு இருந்தேன். பாருங்கள், இருபத்தி ஐந்து வயதாக இருக்கும் பொழுது ஆண்டவர் எனக்கு புத்துயிர் கொடுத்தார். அவருடைய வார்த்தையினால் என்னை தொட்டார், அவருடைய வார்த்தையினால் என்னை உருமாற்றினார். அவர் அவருடைய வார்த்தை எனக்குள் வரும் பொழுது ஒரு புதிய தெம்பு இருந்தது. எனவேதான் ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்க வாசிக்க என் ஆண்டவர் என்னோடு கூட இருந்து பலப்படுத்துவதை புரிந்து கொள்ள முடிந்தது. ஆண்டவர் என்னோடு கூட இருந்து பலப்படுத்தி அந்த உற்சாகத்தின் ஆவியையும் பலத்தின் ஆவியும் எனக்கு கொடுத்த பொழுது அவருடைய பணிக்காக என்னையே அர்ப்பணித்து அவர் என்னை அழைத்த பொழுது இதோ இருக்கிறேன் கடவுளே என்று சொல்லி அவருடைய வார்த்தையை பின்பற்றி வந்தேன். அன்பார்ந்தவர்களே, எவ்வளவோ மனிதர்கள் எனக்கு எதிராக பேசினார்கள். இவனா, இவன் சாமியாராகி என்ன செய்ய போகின்றான், கண்டிப்பாக இவன் ஆக மாட்டான். எவ்வளவு குருக்கள் கூட சொன்னார்கள், இவன் சாமியார் ஆக மாட்டான், ஒரே ஒரு பையன்தான் வீட்டில், எனவே இவனுக்கு அந்த தகுதி கிடையாது என்று. அன்பார்ந்தவர்களே, யாரெல்லாம் எனக்கு அந்த தகுதி கிடையாது என்று நினைத்தார்களோ அவர்கள் நடுவிலே ஆண்டவர் என்னை உயர்த்தி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் இந்த ஆன்லைனின் வழியாக அவருடைய வார்த்தையை சுமந்து செல்லக்கூடிய ஆற்றலையும் பலத்தையும் எனக்கு கொடுத்திருக்கின்றார். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தை தான் எனக்கு ஒளியாய் இருக்கின்றது. திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் நூற்றி ஐந்தாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். என் காலடிக்கு உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது. நமது காலடிக்கு, என்னுடைய காலடிக்கு ஆண்டவருடைய வார்த்தை எவ்வாறு பலன் கொடுத்ததோ அதே ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கும் பலன் கொடுக்கும் அல்லவா? ஆனால் ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமே என்றால் உங்களுக்குள் பரிசுத்தம் இருக்க வேண்டும். உங்களுடைய உள்ளத்தில் ஒரு புத்துயிர் ஒளி பெற வேண்டுமே என்றால் ஆண்டவர் விரும்பக்கூடிய அந்த உண்மை உங்களிடம் இருக்க வேண்டும். ஏனென்றால் ஏமாற்றக்கூடியவன், பொய் சொல்கிறவன், புரணி பேசுகிறவன், மற்றவர்களை ஏளனம் செய்கிறவன், மற்றவருடைய குடும்பத்தை கெடுக்க நினைக்கிறவன், விபச்சாரம் செய்கிறவன், கெட்ட சிந்தனையை உள்ளத்தில் உருவாக்கி அதை வெளியிலே கொட்டுகிறவன், கெட்ட சிந்தையோடு அலைந்து கொண்டு இருக்கிறவன், குடிவெறிக்க அடிமையாய் இருக்கிறவன், மற்ற தெய்வங்களை வணங்கி கொண்டு இருக்கிறவனுக்கு இந்த வார்த்தைகள் புரியாது, தெய்வ வார்த்தை புரியாது. எனவே தான் இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுக்கு புரிந்து கொள்ளக்கூடிய அந்த வல்லமையை கொடுத்திருக்கின்றார். வாக்கு மறு உருவாய் மாறிய நற்கருணை நாதர் நமது நடுவில் இருக்கின்றார். பாருங்கள், எவ்வளவு ஒரு மகிழ்ச்சி இந்த நாளிலும் உங்களுக்கு அவரை பார்க்க, முகமுகமாய் சந்தித்து அவருடைய கரங்களில் இருந்து வல்லமையும் ஆற்றலையும் பெற்றுக்கொள்ள உங்களை தேடி வந்திருக்கிறார் அல்லவா? அன்பார்ந்தவர்களே, நீங்கள் புத்துயிர் பெற வேண்டும். இறந்தவரை எழுப்புவதற்காக ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்தார். இறந்து போய் இருக்கக்கூடிய, பாவத்தினால் செத்து போய் இருக்கக்கூடிய நம்முடைய சரீரத்தை உயிர்ப்பித்து ஒரு வல்லமையை கொடுக்க, புத்துயிர் அளிக்க, புதிய ஆற்றலை தருவதற்காக நற்கருணை நாதர் நம்மை தேடி வந்தார். இந்த நேரத்திலே நம்மோடு கூட இருக்கக்கூடிய தெய்வம், நம்மை தேடி வந்திருக்கக்கூடிய தெய்வம், நமக்கு ஆற்றலும் வல்லமையும் கொடுத்திருக்கக்கூடிய தெய்வத்திடம் நாம் சரணாகதியாக மாறுவோம். இந்த நேரத்திலே பாவங்களை அறிக்கையிட்டு என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபியுங்கள். உண்மையிலே ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி கரங்களை கும்பிட்டு நாம் ஜெபிப்போமா? நாம் மன்றாடலாம்.
எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து நாங்கள் ஆராதிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, உமது வார்த்தையை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். நீரே வாக்காக இருந்தீர், வார்த்தையாக இருக்கின்றீர், கடவுளோடு இணைந்து இருக்கின்றீர். அவருடைய வலப்புறத்தில் அமர்ந்து இருந்து எங்களுக்காக பரிந்து பேசுகின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உம்மை அறியாமல் இருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுடைய சொந்த அறிவாற்றலினாலும் சொந்த வார்த்தையினாலும் எங்களுடைய சொந்த ஆற்றலினாலும் உம்மை இழந்து போய் தவிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே உமது பரிசுத்த இரத்தம் எங்களை தூய்மைப்படுத்துவதாக. உமது பரிசுத்த இரத்தத்தினால் நீர் எங்களை கழுவுவீராக. நீர் எங்களுடைய வாழ்க்கையிலே ஒளியாய் இருக்கின்றீர். ஆண்டவரே, நீர் எங்களோடு கூட இருக்கும் பொழுதுதான் ஆண்டவரே நாங்களும் உம்மோடு குடியிருக்க முடியும். இந்த நேரத்திலே பாவங்களை அறிக்கையிட்டு என் ஆண்டவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார், இந்த நோயிலிருந்து விடுதலை கொடுப்பார், பேய் பிடியிலிருந்து விடுதலை கொடுப்பார், எனக்கு அறிவையும் ஞானத்தையும் கொடுப்பார், என் மனக்கண்ணை திறப்பார் என்று சொல்லி நம்பிக்கையோடு ஜெபித்து இந்த நாளை ஒப்பு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் அவர்களை ஆசீர்வதிக்கும் பொழுது அவர்களுக்குள் ஒரு புத்துயிர் ஊட்டக்கூடிய இறைவார்த்தை கடந்து செல்லும். இந்த நாளிலே அவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை மாற்றிடுவீராக. குழந்தைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அப்புறப்படுத்துவீராக. இளமை பருவத்திலே எல்லோரும் குடிவெறிக்கு அடிமையாகி அவமானப்பட்டு ஒவ்வொரு குடும்பத்தையும் கெடுத்து கொண்டு இருக்கக்கூடியவர்கள் உண்டு, திருமணம் ஆனவர்களும் உண்டு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உமது ஒளி ஒவ்வொரு பாவிகள் மீதும் ஊற்றப்படும்படியாகவும் ஒளிரும்படியாகவும் பரிசுத்த இரத்தம் ஊற்றப்படும்படியாகவும் ஜெபிக்கின்றோம். நிறைவான அருளோடு வாழக்கூடிய பாக்கியத்தை இந்த நாளில் கொடுப்பீராக. மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். என் ஆண்டவருடைய கரம் அவர்களை தொட்டு இந்த நேரத்திலே அவர்களுக்கும் ஆற்றலை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலே நாளிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, வாக்கு மறு உருவாய் ஆகி நமது நடுவில் குடியிருக்கக்கூடிய நற்கருணை தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு புத்துயிர் பெற்ற புதிய மக்களாக நம்முடைய வாழ்வை ஆரம்பிப்போம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருக்கும். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.